அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, புயல் காற்று வீசும் பொழுது நாம் ஓதுகிற துஆ: அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஹைரஹா வ ஹைர மா ஃபீஹா வ ஹைர மா உர்சிலத் பிஹி வ அவுது பிக மின் ஷர்ரிஹா வ ஷர்ரி மா ஃபீஹா வ ஷர்ரி மா உர்சிலத் பிஹி. யா அல்லாஹ், இதில் உள்ள நன்மையையும் எந்த நன்மைக்காக இது அனுப்பப்பட்டதோ அந்த நன்மையையும் உன்னிடம் வேண்டுகிறேன். இதன் தீங்கை விட்டும் எந்த தீங்கை கொண்டு வருவதற்காக இது அனுப்பப்பட்டதோ அந்த தீங்கை விட்டும் உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன். இந்த துவாவை புயல் வரக்கூடிய நேரங்களில், காற்று வேகமாக வீசக்கூடிய வேளையில் நாம் அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும். அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா நம் அனைவர்களையும் காற்றுடைய ஆபத்துக்களை விட்டும் மழை வெள்ளங்களுடைய ஆபத்துக்களை விட்டும் அனைவர்களையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. ஆமீன், ஆமீன், ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அனைவரும் அல்லாஹ்விடத்திலே துவா செய்து கொண்டே இருங்கள். அல்லாஹ்வை பயந்து கொண்டே இருங்கள். காற்றை இறைவனால் மட்டுமே நமக்கு சாதகமாகவும் பாதகமாகவும் ஆக்க முடியும். எனவே நமக்கு சாதகமாகவே இறைவனிடத்தில் கேட்டுக்கொண்டே இருப்போம். அல்லாஹ்வை பயந்து அவனை நினைத்து கொண்டே இருப்போம். அல்லாஹ் நம் அனைவர்களையும் அவனுக்கு உள்ள நன்றி உள்ளவர்களாக ஆக்கி தருவானாக. ஆமீன்.